எல்லோருடைய உலக மக்களுடைய பார்வை டொனால்ட் ட்ரம்ப் மேலேயே இருக்குது. ரெண்டாவது கிரீன்லாந்து மேலே இருக்குது. உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளும் சுவிட்சர்லாந்தில் இன்றைக்கி ஒன்று சேர போகிறாங்க. வேர்ல்டு எக்கனாமிக் ஃபார்ம் அங்கே சேர்ந்துருக்குது. நேற்று டொனால்ட் ட்ரம்ப் அங்கே போயிருந்தார். அங்கே ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. யூரோப்காரங்க அப்படியே அவர் பேச்சை கேட்டு மதித்தாங்க. அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் தலை வணங்கி கேட்டாங்க. அங்கே வந்திருந்த யூரோப் கண்ட்ரி அனைவருக்கும் தெரியும் அவர் கிரீன்லாண்டை பிடிக்கலான்னு பார்க்குறாரு, கனடா நாட்டையும் அவர் பிடிக்கலான்னு பார்க்குறாரு, கியூபா நாடையும் அவர் பிடிக்கலான்னு பார்க்குறாரு, வெனிசுலா நாட்டை தான் பிடிச்சிட்டாரு, ஐஸ்லாண்டு எல்லா நாடையும் மிரட்டுறாரு. என் நாட்டு மேலே ட்ரம்ப் டேக்ஸும் போட்டார். யூரோப்பில் இருக்கிற பெரிய பெரிய நாட்டுடைய அதிபர்கள் இந்த மாதிரி பேசுகிறாங்க, கண்டிப்பாக ட்ரம்ப்பை பைக்காட்டும் பண்ணுவாங்க. ஒரு நாள் பேச்சில் கோவப்பட்டு வெளியே போகவும் செய்வாங்க. அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. அவர் வந்த உடனே எல்லாரும் மதித்து நின்றாங்க. எல்லா பேச்சுவார்த்தையிலையும் யூரோப்பைய ஒரு மாதிரி மட்டம் தட்டினார் ட்ரம்ப். அந்த எல்லா ஸ்பீச் முடிஞ்ச உடனே எல்லா யூரோப்புடைய மக்கள் எழுந்து நின்று கை தட்டினாங்க. பார்க்கறதுக்கு அதிசயமாக ஆச்சரியமாக இருக்குது யூரோப்புக்கிட்ட. யூரோப் இந்த மாதிரி அடி பணிஞ்சு நிற்கிறாங்க. யூரோப்புக்கு அமெரிக்காவை தவிர வேற வழியே இல்லை. அமெரிக்கா இருந்தால் தான் யூரோப்புடைய வாழ்விடமே நடக்கும் போல. யூரோப்பிடம் எவ்வளவோ நிறைய பணம் இருக்குது, ஆனால் சக்தி இல்லை, வலிமை இல்லை. ஒரு பக்கம் எதிரியா ரஷ்யா இருக்குது, இன்னொரு பக்கம் அமெரிக்கா ஆயிடுச்சு. யூரோப் நடுவில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த பக்கம் பள்ளம் இருக்குது, இந்த பக்கம் கிணறு இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க? நிறைய பணம் இருக்குது, என்ன பண்ண முடியும்? அவங்க என்ன தான் செய்வாங்க? அதுவும் இல்லாமல் அந்த யூரோப் கண்ட்ரிக்குள்ள ஒற்றுமையும் இல்லை. யூரோப்பை எப்படி காப்பாற்றுறது? ஒரு சைடு போனால் அமெரிக்கா அந்த நாட்டுங்களை பிடிச்சிரும் போல் தெரியுது, இல்லைன்னா அவங்க தப்பிச்சிருந்தா ரஷ்யா பிடிச்சிரும் போல் தெரியுது. அவங்க ரெண்டு சைடுமா மத்தளம் போல் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ ஒரு நயா டெவலப்மெண்ட் ஒன்று வந்திருக்குது. அது எதுன்னா, நேட்டோடைய secretary Mark Rutte Donald Trump மூலியமாக ஒரு பர்சனலாக மீட்டிங் பண்ணார். டொனால்ட் ட்ரம்ப் இது சொன்னார், நாங்கள் கிரீன்லாண்டை பை ஃபோர்ஸில் வாங்க மாட்டோம், இனிமேல் ஃபோர்ஸ் இல்லாமல் நாங்கள் அந்த கிரீன்லாண்டை பிடிக்க மாட்டோம், ஃபோர்ஸாக நாங்கள் பண்ண மாட்டோம். டென்மார்க் பாசத்தோட அன்போடு கொடுத்துட்டாங்க, அதை நாங்கள் வாங்கிப்போம், அதை அவருக்கு நன்றி செலுத்துவோம். கொடுக்கலன்னா நாங்கள் அதை நினைவு வச்சிருப்போம், ஒரு நாள் பழி வாங்குவோம். இப்போ டொனால்ட் ட்ரம்ப் ஃபோர்ஸ் செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. பிப்ரவரி வரைக்கும் பத்து பர்சன்ட் இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் போடுவேன்னு சொல்கிறார் யூரோப் கண்ட்ரிங்களுக்கு. Denmark, Norway, Sweden, Finland, British, France, Germany and Netherland இந்த எல்லா நாடுக்கும் டேக்ஸ் போடுவேன்னு சொல்கிறாரு. மிலிட்ரி ஃபோர்ஸும் செய்ய மாட்டேன், எக்கனாமிக்கல் ஃபோர்ஸும் செய்ய மாட்டேன். ஏன்னா டென்மார்க் தானாகவே கொடுத்துட்டாங்கன்னா நான் கம்னு அமைதியாக இருப்பேன். நம்மளுடைய தேவையை அவர் பூர்த்தி செய்தால் அவரை ஞாபகம் பண்ணி வச்சிருப்போம். எங்களுடைய விருப்பமான கிரீன்லாண்டை டென்மார்க் கொடுத்துட்டா சந்தோஷப்படுவோம். எங்களுடைய ஆசையை பூர்த்தி செய்தால் நாங்கள் அவங்களுடைய ஆசையை பூர்த்தி செய்வோம் அப்படி சொல்கிறார் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்ப்புக்கு தெரியும் அவங்களுக்கு என்ன ஆஃபர் இருந்துச்சு, மார்க் ரூட்டிக்கு தெரியும் அவர் என்ன ஆஃபர் பண்ணாருன்னு. யூரோப்காரங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கிரீன்லாண்டு உங்கள் தேவையான எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ட்ரம்ப்புக்கு. நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம், ஆனால் நீங்கள் இன்சல்ட் பண்ணி வாங்குறது எங்களுக்கு பொறுக்க முடியல, அதுவும் பை ஃபோர்ஸாக பண்ணுறது எங்களுக்கு பிடிக்கல. நீங்கள் மிலிட்ரிலேருந்து வாங்கிப்போம், டேக்ஸ் கொடுத்து வாங்கிப்போம், ஏதாவது சொல்லி வாங்கிப்போம்னு செய்கிறது பிடிக்கல. எங்களை ஏன் கீழே தாழ்த்தி காட்டுறீங்க, எங்களுக்கு ஃபோர்ஸ் இல்லாத மாதிரி அவமானப்படுத்துறீங்க. நாங்கள் தான் உங்களுடைய ஃபேவராக இருக்கோம், நாங்கள் எப்போ நாங்கள் தடுத்தோம்?
ப்ராக்டிக்கல் சொல்யூஷனாக என்ன நடக்கும்னா, டொனால்ட் ட்ரம்ப்புக்கு டென்மார்க்கு கூப்பிட்டு கிரீன்லாண்ட் கொடுத்துட்டா போதும். நீங்கள் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா செவன் மில்லியன் டாலர் அமெரிக்காக்குலேருந்து கொடுத்துருவோம் டென்மார்க்குக்கு, விட்டுடுங்க அந்த கிரீன்லாண்டை. இல்லைனா நீங்கள் டென்மார்க்காரங்க ஒரு தொண்ணூற்றி ஒம்பது வருஷத்து லீஸுக்காக எங்களுக்கு கிரீன்லாண்ட் கொடுத்துருங்க, நூறு வருஷம் போயிடுச்சுன்னா எல்லாரும் எல்லாம் மறந்துடுவாங்க அப்படி சொல்கிறார் ட்ரம்ப்பு. இன்சல்ட் பண்ணுறோமா, இது பிரச்சனை எல்லாம் இப்போ முடிஞ்சிடும். டென்மார்க்கு சந்தோஷ சந்தோஷமாக அந்த உலகத்தை வித்துட்டோம் கிரீன்லாண்டை. ரஷ்யா அலாஸ்காவை வித்துட்டாங்க, உங்களுக்கு என்ன இன்சல்ட்டு, கிரீன்லாண்டை கொடுத்துருங்க. ஐரோப்பா சந்தோஷ சந்தோஷத்தோட வித்துடணும், இல்லாட்டி ட்ரம்ப் விடவே மாட்டார், எப்படியாவது கிரீன்லாண்டை பிடிக்க பார்ப்பார். இல்லைனா லீஸ் லீஸ்லேயாவது வாங்கிடுவார் கிரீன்லாண்டை. டொனால்ட் ட்ரம்ப் வெறும் அக்ரெசிவாக இருந்தார். ஏன்னா இந்த மாதிரி பேச்சு வந்ததுனால ஓரளவுக்கு இப்போ காமாக இருக்கிறாரு. அப்போ என்ன நடந்திருக்கும்? டென்மார்க்குடைய ஒரு பகுதியாக இருந்துச்சு ஒரு நாள் கிரீன்லாந்து. ஜெர்மனியை தாக்குச்சு செகண்ட் வாரில், செகண்ட் வேர்ல்டு வாரில் டென்மார்க்கை. தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் என்னாச்சுன்னா அந்த டென்மார்க்கை கப்சா பண்ணிட்டாங்க. அப்போ கிரீன்லாண்டு டென்மார்க்கோடைய பகுதியாக இருந்துச்சு. அப்போ டென்மார்க்கே பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க, அதுவும் ஜெர்மனி நாட்டு பிடிச்சி வச்சுருந்தாங்க. அந்த சமயத்தில் அமெரிக்கா தான் கிரீன்லாண்டை பாதுகாத்துச்சு. அப்போ நாங்கள் ஜெர்மனியை தோக்கடிச்சோம், அதனால தான் டென்மார்க்கு ஃப்ரீடம் ஆச்சு. அப்போவே கிரீன்லாந்து எங்கள்தாச்சா இல்லையா அப்படி கேட்குறாரு ட்ரம்ப். உங்களுடைய பெரிய மனுஷன் நினைங்க, நாங்கள் செகண்ட் வாரில் ஜெயிச்சோம், அந்த கிரீன்லாண்டை டென்மார்க்கிட்ட கொடுத்தோம். அப்போ முதல்லயே கிரீன்லாந்து எங்களுது தான், இப்போ நாங்கள் கேட்குறோம் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாரு ட்ரம்ப். வலிமை தான் எங்ககிட்ட இருக்குது, நாங்கள் எப்போ நினச்சா எப்போ நினைக்கிறோமோ அன்றைக்கி அந்த கிரீன்லாண்டை பிடிச்சிப்போம், யாரும் எங்களை தடுக்க முடியாது. நாங்கள் நினச்சா கிரீன்லாண்டை எப்பவும் பிடிச்சிருவோம். எப்போ பார்த்தாலும் rule of law rule of லான்னு சொல்கிறீங்க, உங்கள் ரூல் ஆஃப் லா தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். கிரீன்லாண்ட் அமெரிக்கா கையில் கொடுத்தாலும் இது பிரச்சனை தீர்க்க போகிறது கிடையாது. அவர் ஐஸ்லாண்டும் கேட்பார். இப்போ ஸ்லிப் ஆஃப் டங்கில் அவர் ஐஸ்லாண்ட் கேட்குறாரு, இல்லை உண்மையாக மறைச்சி கேட்குறாரா தெரியல. டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, நோட்டை என்ன விட்டு வேற கிடையாது, நான் நினச்சாதான் நோட்டோ. நோட்டோ எங்களுக்கு தேவையில்லை, நோட்டோக்கு அமெரிக்கா தான் தேவை. உங்களுடைய சேஃப்டிக்காக நாங்கள் ரஷ்யாவிலேருந்து யூரோப்பை காப்பாற்றுறோன்னா எங்களுடைய சேஃப்டிக்கு கிரீன்லாண்டை கொடுத்துருங்க. ஏன்னா நாங்கள் அங்கே கோல்டன் டூம் செய்ய போகிறோம், அதனால் எங்களுக்கு கிரீன்லாண்ட் வேணும். அந்த கோல்டன் டூம் மிசாயிலேருந்து எங்களை பாதுகாக்கும், அதுக்காக நாங்கள் அதை கிரீன்லாண்டை கேட்குறோம். கனடாவும் எங்கள் பக்கத்தில் இருக்குது, அந்த நாடையும் நாங்கள் பாதுகாப்போம், அவங்களுக்கும் செலவு கம்மியாயிடும். ரஷ்யா நாளைக்கு அட்டாக் பண்ணால் நாங்கள் கோல்டன் டோம் பண்ணால் ரெண்டு பக்கம் நம்ம பாதுகாத்துக்கலாம். எப்படி இஸ்ராயல் அயன் டோம் பண்ணிச்சு அந்த மாதிரி நாங்கள் கோல்டன் டோம் பண்ணுவோம்னு சொல்லுது அமெரிக்கா. நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றீங்க ஐரோப்பாக்காரங்க, எனக்கு கிரீன்லாண்டை கொடுத்துருங்க. இப்போ இந்த இந்த விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. கிரீன்லாண்ட் வந்துச்சுன்னா எவ்வளோ செலவு பண்ணாலும் எங்களுக்கு பெரிய விஷயம் தெரியாது. இப்போ எங்கள் கிரீன்லாண்ட் கிடைக்கல, நாங்கள் எதுக்கு செலவு பண்ணோம்? நான் எங்களுக்கு அதுவும் இல்லாமல் பாதுகாப்பு இல்லை, அதனால் எங்களுக்கு கிரீன்லாண்ட் வேணும்னு கேட்குறார் டொனால்ட் ட்ரம்ப். எங்களுடைய ஃபேவராக நீங்கள் இருக்கிறீங்கன்னா ஐரோப்பு, உங்களுடைய வியாபாரம் எங்களுடைய வியாபாரம், உங்களுடைய பாதுகாப்பு எங்களுடைய பாதுகாப்பு, எங்களுக்கும் லாபம் எங்களுக்கும் லாபம். நாங்கள் எங்கே மிரட்டுறோமோ அங்கே நீங்களும் மிரட்டுங்க, நாங்கள் யாரை பகச்சிக்கிறோமோ அங்கே நீங்களும் பகச்சிக்குங்க. எங்களுடைய பகைவன் உங்களுடைய பகைவன் ஆகணுமா இல்லையா? அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இருந்தா, ஆமாம் எஸ், உங்களுடைய பகைவன் எங்களுடைய பகைவனாக நாங்கள் ஆக்கும்போது இப்போ உங்களுடைய பகைவன் எங்களுடைய பகைவன், எங்களுடைய பகைவன் உங்களுக்கு பகைவன் இல்லையா? யூரோப்புடைய வில்லன் ரஷ்யான்னா நாங்கள் அவனுக்கு பாதுகாக்கிறதுக்கு உங்களை நிற்கிறோமா இல்லையா? ரஷ்யாவுக்கு முன்னாடி பைடன் இருக்கும்போது அவர் எவ்வளோ பைசா செலவு பண்ணார், ரஷ்யாவுக்கு டிஃபென்ஸ் பண்ணார். இப்போ அமெரிக்காவுக்கு வில்லன் யார்? சைனா தான். சைனாக்காக தான் அமெரிக்கா பயப்படுது. ஏன்னா அவங்கக்கிட்ட ஏகப்பட்ட ப்ரொடக்ஷன் இருக்குது, ஏகப்பட்ட மணி இருக்குது. அப்போ சைனா எங்களுக்கு வில்லன்னா யூரோப் கண்ட்ரி ஏன் ஒன்று சேர்ந்து எங்கள் கூட இருக்க மாட்டேன்றாங்க? அப்போ இருந்தால் தானே சைனா எங்களுக்கு மதிக்கும், பயப்படும். சைனா கிட்ட தான் பொருள் வாங்குறீங்க, சைனா கிட்ட தான் நட்பு முறையில் நடந்துக்கிறீங்க யூரோப் கண்ட்ரிங்க.
இதை தான் சொல்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். சைனாலேருந்து தூரமாகவே இருங்க, அதனால உங்களுக்கு எவ்வளோ நஷ்டம் வந்தாலும் தூரமாக நில்லுங்கன்னு சொல்லுது அமெரிக்கா. நீங்கள் ரஷ்யா கிட்டேருந்து கேஸ் ஆயில்லாம் நிப்பாட்டி எவ்வளோ தூரம் பண்ணி வச்சிருந்தீங்க. மாதிரி பகை மேலே நம்ம நஷ்டத்தை சமாளித்து தான் ஆகணும். சைனாவை நீங்கள் பகைமையாக ஆக்கி எங்களுக்கு எங்கள் கூட ஒத்துமையாக இருங்க, உங்களுக்கு வர லாப நஷ்டத்தை பொறுத்துக்குங்க. அதுக்காக எதுக்கு நாங்கள் யூரோப் கண்ட்ரியோட நட்போடு இருக்கணும்? டைரெக்டாக நாங்கள் சைனா கூடயே நட்போட இல்லாமல் உங்களுக்காக தானே நான் பகைமை பண்ணுறேன். எல்லாருடைய கண்ணோட்டம் இதுவாக இருந்துச்சு இன்றைக்கி கிரீன்லாண்டை பற்றி என்ன சொல்ல போகிறாருன்னு. நான் இனிமேல் போர் செய்வேன் அது செய்வேன்னு சொல்லிட்டு இருந்த விஷயம்லாம் இப்போ கொஞ்சம் சைலண்ட்டாக அமைக்கி வாசிக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். இன்னொரு பாசிபிலிட்டி பற்றி சொல்கிறேன். ஏன்னா அது ஒரு அந்த மெசேஜ் லீக் பண்ணது, மேனுவல் மேக்ரானுடைய மெசேஜ் லீக் பண்ணது மார்க் ரூட்டே. இது மேனுவல் மேக்ரான் என்ன சொன்னார்? சிரியா உங்க கூட இருக்கோம், ஈரானில் உங்க சேர்ந்து கூட இருக்கிறோம், அப்போ உங்கள் கூட ரெண்டு நாடு கூட இருக்கிறோன்னா இப்போ எங்களுக்கு கிரீன்லாண்டில் எங்கள் பேச்சை நீங்கள் கேட்டுங்க அப்படின்னு சொல்லி மேனுவல் மேக்ரான் கேட்டார். யூரோப் கண்ட்ரி என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து உங்கள் கூட இருக்கிறோம் அமெரிக்கா, நீங்கள் எது வேணால் பண்ணுங்கள் ஈரானுக்கு, நாங்கள் உங்கள் கூட நிற்கிறோம், நாங்கள் உங்கள் கூட நிற்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க யூரோப் கண்ட்ரிங்க. ஆனால் எங்களுக்கு கிரீன்லாண்டை விட்டுடுங்க இது சொல்கிறாங்க யூரோப் கண்ட்ரி. இந்த மாதிரி யூரோப்புக்கு சொல்லியிருப்பார், நான் என்னென்னவோ பிளாக் பண்ணுவேன், அதை நீங்கள் ஈரான் கிட்ட நீங்கள் கேட்கக்கூடாது, எனக்கு சப்போர்ட்டாக நிற்கணும், ஈரான் ரொம்ப நாலா பக்கமாக தாக்குதல் வந்துச்சுன்னா நாங்கள் அதை பிடிச்சிப்போம், அந்த மாதிரி நீங்கள் செய்தீங்கன்னா அப்போ நான் கிரீன்லாண்டை கொஞ்சம் பார்ப்பேன் அப்படின்னா மாதிரி யோசிக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். நீங்கள் ஒத்துக்கலைன்னா உங்கள் வழி உங்களுக்கு, எங்கள் வழி எங்களுக்கு, இந்த ரெண்டு பாசிபிலிட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி போர்ட் ஆஃப் பீஸை பற்றி சொல்லியிருக்கிறாரு. அவர் ஐம்பது அறுபது நாடுகளுக்கு ப லெட்டர் எழுதியிருக்காரு. அதுக்கு எத்தனை பதில் இப்போ வந்திருக்கும்? பத்தொம்போது நாடுங்க ஒத்துக்கிட்டாங்க போர்ட் ஆஃப் பீஸுக்கு. பத்தொம்போது நாடுகளில் ஏகப்பட்ட நாடுகள் முஸ்லீம் நாடுகள் தான். பிரான்ஸ் அதிபர் அதை மறுத்துட்டார். Board of peace on the Gaza, இது காசாக்கு மட்டும் இல்லை, அனைத்து உலகத்துக்கும் பீஸ். இது டொனால்ட் ட்ரம்ப்புக்கு தலைவர் ஆகிறதுக்கான நேரம். அவர் சொல்கிறாரு, யுனைடெட் நேஷன் வேலை செய்யுது பரவாயில்ல, அதை சரியான வேலை செய்யலை, நான் இந்த பீஸில் பெரிய தலைவராகி நான் சரியான வேலை செய்வேன்னு சொல்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். எங்கே யூஎன்ஏ வேலை செய்யலையோ அங்கே டொனால்ட் ட்ரம்ப் வேலை செய்வார். எந்த நாட்டை புரிய வைக்கணும், எந்த நாட்டை அடிமைப்படுத்தணும், எல்லா விஷயம் அவர் செய்வார். எனக்கு எனக்கு ஒத்துழைங்க, நான் எல்லா நாடுக்கும் உங்களுக்கு அமைதிப்படுத்தி தருவேன், எல்லா நாட்டையும் நான் அமைதி பண்ணுவேன் பீஸில். நீங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரதுனால இப்போ நான் காசாக்கு அமைதிப்படுத்துறேன்னா இல்லையா, அப்போ நான் அமைதிப்படுத்துவேன். உலகத்தில் எங்கேயே கான்ஃப்ளிக்ட் ஆனாலும் என்கிட்ட வந்து நில்லுங்க, நான் உங்களுக்கு அமைதிப்படுத்துவேன், பீஸ், உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து தருவோம். அதனுடைய இமாம் லீடர் யார் ஆகணும்னா டொனால்ட் ட்ரம்ப் தான். நீங்கள் அதில் சேரணும்னா, என் கூட வரணும்னா ஒரு பில்லியன் டாலர் எல்லாரும் கொடுத்து என் கூட சேரணும். இதுதான் என்னுடைய போர்ட் ஆஃப் பீஸ்ன்னு சொல்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப். வந்தால் வாங்க, வராகட்டி போங்க, சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. யூரோப்பில் ஹங்கரி நாடும் சேர்ந்து வருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த பீஸ் அக்ரிமெண்ட்டில். நேட்டோ நாட்டில் இருந்து ரெண்டு ரெண்டு நாடு வரேன்ட்டாங்க, துருக்கியும் ஒன்று. இப்போ பாருங்க, சைனீஸ் செர்மனியாச்சு, இதில் பத்தொம்போது நாடுகள் ஒன்றா சேர்ந்துருச்சு. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாடுகளாக அந்த பீஸ் அக்ரிமெண்ட்டில் சேருவாங்க. இப்போ பெரிய விஷயம்னா போர்ட் பீஸ் காசா இப்போ ஆக போகுது. இந்த போர்ட் பீஸில் பெஞ்சமின் நெத்தியா நெத்தனியாவும் இருப்பார். யார் வந்து இருபத்தஞ்சாயிரம் குழந்தைங்களை கொண்டாங்க, எழுபதாயிரம் பேரை கொண்டு இருக்கிறார் அவருமா. கூட சேர்ந்து சபா ஷெரீஃபும் இருப்பார். இல்லாமல் தையபான் தையபன் அத்துகானும் இருப்பார், சையதுல் ஃபத்தா சிசியும் இருப்பார், முகமது பின் நையான் இருப்பார், இருப்புல்லாவும் இருப்பார். எல்லாரும் இருக்கட்டும், வார் கிரிமினலாவது அகற்றி தானே இருக்கணும். ஜெனோசைட் பண்ண வர்றது தூக்குங்க.
பெஞ்சமின் நெத்தன்யாகு தான் இந்த காசாவை எல்லாம் தபா பண்ணாரு. நெத்தன்யாகு தான் இந்த காசாவை அழிச்சாரு, அந்த மக்களை அழிச்சாரு. அவரா வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவார், பாதுகாப்பார் பீஸ் அக்ரிமெண்ட்ல, காசா பீஸ் அக்ரிமெண்ட்ல. இது இன்ன வரைக்கும்.